Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள விஜயகரிசல் குளத்தில் பொன்னுபாண்டியன் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்ட பதினெட்டு வயது சிறுவன் மற்றும் முத்துலட்சுமி, சண்முகத்தாய், மாரி ஆகியோர் வெடிவிபத்தில் பலியானார்கள். இதுகுறித்து விருப்பப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரித்து மூன்று பெண்கள், சிறுவன் என நான்கு பேர் சம்பவத்தில் பலியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதனைத் தொடர்ந்து விருதுநகர் காவல் கண்காணிப்பாளர் கண்ணன், சாத்தூர் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் நாகராஜன், வெம்பக்கோட்டை ஆய்வாளர் நம்பிராஜன் ஆகியோர் தலைமையில் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் கிராமங்களில் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். சோதனையில் அதிகாரிகள் அதிர்ச்சியடையும் வகையில் சட்டவிரோதமாக பட்டாசு ஆலைகள் இயங்கி வருகின்றது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு தயார் செய்யக்கூடிய ஃபேன்சி ரக வெடிகள், சரவெடிகள் வீடுகளில் ஆபத்தான நிலையில் வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு வீட்டில் இருந்தவர்களை எச்சரிக்கை செய்து பட்டாசுகளை உடனடியாக பறிமுதல் செய்தனர். மேலும் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டதாக பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருபது லட்சம் மதிப்புள்ள பட்டாசுகளை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.